அண்ணாமலைக்கு வந்து உதயநிதி வந்து சவால் விட்டுருக்காரு தெய்வம் இருந்தால் வந்து அண்ணா சாலை பக்கம் வரட்டும் அதுக்கு போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சவால் விட்டுருக்காரு இது என்ன பண்ணுங்க அண்ணாமலை எதுக்கு வரணும் நானே வரேன் எங்க வரணும்னு சொல்லுங்க என்னைக்கு வரணும்னு சொல்லுங்க டைம் குறிங்க தமிழக முதல்வர் அவர்களே இது தமிழ்நாடு எட்டு கோடி மக்களுக்கும் சொந்தமானது தமிழ்நாடு ஒட்டுமொத்த பகுதி பகுதிகளும் அதுல அறிவாலயத்துக்கு முன்னாடி வரக்கூடாதுன்னு சொன்னாச்சுன்னா அது ரெட்ரைட் ஏரியாவா ரெட் ஏரியாவ சொல்றது உங்களுக்கு எந்த கேவலமான ஒன்று அவர் தன்னுடைய வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டும் ஒரு பக்கத்தில் வந்து குழந்தைகள் இருந்து அப்பான்னு கூப்பிடுதுன்னு சொல்றாங்க சரி சந்தோஷப்படுவோம் ஒன்றும் தப்பு கிடையாது ஆனால் எங்க பகுதியில் வரக்கூடாதுன்னு சொல்லியாச்சுன்னு சொன்னா ஜெயலலிதா அம்மாவை இவர்கள் கொள்ள வேண்டும் மர்மலட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துவக்க காலத்தில் ஒரு பெரிய ஊரலும் அந்த பகுதியாக வந்து இதே அறிவாலயத்தில் தாக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் வரும் என்ற நிலையில அன்னைக்கு அந்த அம்மா பாதுகாப்பு கொடுத்து முடிச்சாங்க இன்னைக்கு இவர் அதை வேற ஏதாவது மாற்றி எங்க பகுதிக்கு வந்துறாயங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா ஒன்னு அவர்கள் தவறாக அறிவாலயத்தை நடத்துகிறார்கள் என்று சொல்லி பொருளாக முடியும் அதுல வேற ஒரு விஷயம் சவால் விடுறீங்கன்னு சொன்னாச்சுன்னா நாங்க வரோம் உடனே அடுத்த ஆக்கில் ஒரு கேள்வி கேட்பாங்க ரெட் லைட் ஏரியான்னு சொன்னா அதுக்காக போன்றாத கிருஷ்ணன் வர்றாங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்க இந்த குசும்பு வேலைகள் செய்வாங்க இந்த வேலைகளும் வேண்டாம் நீங்க ஒரு சவால நீங்க விடுங்க அங்க நாங்க வாரோம் உங்களால என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க மும்மொழி கொள்கையை வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து மத்திய அரசாங்கம் வந்து திணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து போகட்டதாக இருக்காங்க இருமொழி கொள்கை போதும் எங்களுக்கு மும்மொழி கல்விக்கொள்கை வேண்டாம் அப்படின்னு எல்லா நான் ஒரு கட்சின்னு சொல்ல மாட்டேன் பல கட்சிகளை சேர்ந்த கட்சி தலைவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பல துறைகளில் இருக்கக்கூடிய இவங்கெல்லாம் வந்து பள்ளிக்கூடங்கள் நடத்திட்டு இருக்கிறாங்க அந்த பள்ளிக்கூடங்கள்ல ஹிந்தி பயிற்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் கேட்டாங்கன்னு சொன்னா விருப்பப்பட்டு வருகிறார்கள் இந்தி பிரச்சார சபா இல்லையா இந்தி பிரச்சார சபா இருக்குது இந்தி பிரச்சார சபா இந்தி படிக்க வேண்டும் என்று வருபவர்களுக்காக மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு மகாத்மா காந்தியால் ஆரம்பிக்கப்பட்ட அமைப்பு அது இன்னைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது நீங்க ஹிந்தியை பரப்ப வேண்டும் என்பதற்காக நீங்க பள்ளிக்கூட ஆரம்பிச்சீங்களா ஒத்துக்கிடுங்க ஒத்துக்கிடுங்க ஹிந்தியை பரப்புவதற்காகத்தான் நாங்கள் பள்ளிக்கூடங்களை ஆரம்பித்திருக்கிறோம் சொன்னால் செருப்பகளை அடிப்பாங்க ரோடு ரோடா முதல்ல உங்க பள்ளிக்கூடங்களில் இழுத்து மூடுங்க இரண்டாவது இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டு மாணவர்கள் உலக வெல்லக்கூடிய சக்தி படைத்தவர்களாக வந்து கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கு என்ன என்ன விருப்பப்படுறாங்களோ அந்த வசதிகளை செய்து கொடுப்பது அரசாங்கத்தினுடைய கடமை அரசாங்கத்தினுடைய கடமை அதை செய்ய மாட்டேன்னு சொல்லியா சொல்லி சொன்ன எப்படி ஏற்புடையதாக இருக்க முடியும் ஒரு வகையில இருந்து நாப்ப எல்லாரும் அப்படி கூப்பிடுறாங்க எப்படி சந்தோஷம் உங்களை கூப்பிட்டோன்ட்டு நாங்களே சந்தோஷப்படுறோம் அதுக்கு தேங்கப்படி நீங்களும் நடக்கணும் ஒரு அப்பா சாணத்துக்கு தந்து நீங்க நடக்கணும் உங்களுடைய குழந்தைக்கு என்ன கொடுக்கணுமோ அதை நான் கொடுப்பேன் அந்த மனங்களையோட நீங்க நடந்தீங்கன்னா பரவேற்கப்படக்கூடிய விஷயம் மற்றும் அப்படி என்ன முடியாது பாலியல் குற்ற சாட்டுக்கு அதிகரித்தே வருது காவல்துறை நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க இந்த குற்றங்களை தடுக்க வேணால் தெரியும் ந என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்குது சோசியல் மீடியால தினசரி விவாதம் இதுதான் நடக்குது ஆனால் தீர்வு என்ன போதை பொருட்களுக்கு தீர்வு என்ன அதாவது எல்லாம் சமாளிபிகேஷன் நடத்தி அப்படி அப்படியே சமாளிச்சு விட்டுட்டு தான் இருக்கிறாங்களே ஒழிய டைாங்க ஒரு நிலையிலிருந்து இன்னொரு விஷயத்துக்கு டைவர்ட் விட்டுருது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய பாலியல் குற்றங்கள் திருப்பூர்ல நடந்த விஷயம் நம்ம மாவட்டங்களில் நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் பல்வேறு விஷயங்கள் பேப்பரை திறந்தாச்சும் உலக செய்திகள் இந்திய செய்திகள் தமிழ்நாட்டு செய்திகள் நல்ல விஷயங்கள் எல்லாம் மிஞ்சக்கூடிய வகையில் இன்னைக்கு வந்து மற்ற விஷயங்கள் வந்துட்டு இருக்கு போதை ஷயங்கள் கொல விஷயம் கொல்ல விஷயம் கற்பணிப்பு விஷயம் தமிழக முதலமைச்சர் இந்த பத்திரிகை எல்லாம் படிக்கணும்